திருச்செந்தூர் திருமுருகன் கோயில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு முருகப்பெருமான் மீது பாடிய சிறப்பு கவிதை இதோ உங்களுக்காக வழங்குவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். திருச்செந்தூர் முருகன். முருகன் வந்தான், மனதில் முருகன் வந்தான், மனம் உருக எழுது என்று பாடல் தந்தான். முருகன் வந்தான், முருகன் வந்தான். காலையிலம் பொழுதினிலே முருகன் வந்தான், கவிதை தந்த ஓசையிலே முருகன் வந்தான். நாளை என்ற நம்பிக்கையாய் முருகன் வந்தான், நல்லவர்க்கு நல்லவராய் முருகன் வந்தான். இனிய கவிதை எழுதும் வேளை முருகன் வந்தான், இயல் இசை நாடகமாய் முருகன் வந்தான். முருகன் வந்தான், செந்தில் முருகன் வந்தான், முருகன் வந்தான். அருந்தமிழில் மெய்மறந்து பாட வேண்டும், அவனருளால் அவனடியை பரவ வேண்டும். கருணை மிகு கந்தன் புகழை கூற வேண்டும், காலமெல்லாம் முருகன் பெயரை சொல்ல வேண்டும். குன்றுதோறாடும் வேலை பாட வேண்டும், என்றுமே கந்த வேலை வணங்க வேண்டும். எப்பிறவி எடுத்தாலும் முருகன் வேண்டும், எனது குரல் முருகனுக்கே உருக வேண்டும். முருகன் வந்தான், செந்தில் முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான், முருகன் வந்தான். நன்றி, வணக்கம்.